பண்ண முடியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். ஏன்னா நாங்கள் வந்து லீகல் அத்தாரிட்டி கிடையாது அவங்களுக்கு. ஸோ இதை தவிர ஒரு பெருமையான விஷயமா என்ன பார்க்குறோம் அப்படின்னா, உங்களுக்கு எல்லாருக்கும் ஜல்லிக்கட்டு ஞாபகம் இருக்கும். 2017ல வந்து ஒரு பெரிய லெவலில் தமிழ்நாட்டையே வந்து ஒரு பெரிய லெவலில் ஒரு போராட்டம் அமைதியான முறையில் நடந்துட்டு இருந்தது. அது வந்து உலக அளவில் வந்து அந்த போராட்டம் வந்து பரவிடுச்சு. இப்போ அமெரிக்காலேயோ யுனைடெட் கிங்டம்லேயோ நீங்கள் பார்த்தாலும் அங்கேயும் இருக்கிற தமிழ் மக்கள், தமிழ் சங்கங்கள் வந்து அதுக்கான அவங்களோட ஆதரவை வந்து தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் நாங்கள் வந்து ஒரு ரெஜிஸ்டர்ட் ஆர்கனைசேஷனாக இல்லை, இருந்தாலும் நாங்கள் எல்லா தமிழ் மக்களும் ஒரு 150 பேர் சின்னமாக திகழப்படும் ஒரு அட்டாமியம்னு ஒரு மானுமெண்ட், அதற்கு முன்னாடி போயிட்டு நின்று ஒரு 150 பேர் வந்து ஒரு ரொம்ப அமைதியான முறையில் வந்து எங்களோட ஆதரவை வந்து இந்த ஏர் தழுவுதலுக்கான ஆதரவை வந்து நாங்கள் தெரிவித்தோம். அது வந்து நாளடைவில் வந்து ஒரு ஒரு 4 நாளுக்கு அப்புறம் தினமலர் இதிலெல்லாம் கூட இதை கவர் பண்ணியிருந்தாங்க. இதை தவிர நாங்கள் என்னெல்லாம் பண்ணி எங்களால் முடிஞ்ச உதவி, ரொம்ப பெரிய உதவி இல்லைனாலும் எங்களால் முடிஞ்சது கஜா புயல் போது பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்களால் முடிஞ்சது இங்கே தமிழ் மக்கள்லாம் சேர்ந்து கொஞ்சம் கான்ட்ரிபியூட் பண்ணி அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணோம். கோவிட் காலகட்டத்திலையும் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட மக்களுக்கு வந்து முடிஞ்ச உதவி, உணவு, கொஞ்சமாக பொருள் உதவி இந்த மாதிரிலாம் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஒரு சங்கமாக இப்போ நாங்கள் ஒரு கடந்த ஒரு 2-3 வருஷமாக வந்து கொஞ்சம் பெருசாக வளர்ந்து வந்துட்டுருக்கோம். நாளுக்கு நாள் எங்கள் உறுப்பினர்களும் வந்து அதிகரிச்சுட்டே வந்துட்டுருக்காங்க. இது வந்து தமிழ் சமூகத்துக்கு நாங்கள் தொடர்ந்து ஆதரவளிப்போம். மேலும் வளமான தமிழ் கலாச்சாரம் பெல்ஜியத்தில் அடுத்த தலைமுறைக்கு, அடுத்த தமிழ் வம்சாவளி குழந்தைகளுக்கு வந்து கண்டிப்பாக கொண்டு சேர்ப்போம் அப்படின்றது சொல்லி வாய்ப்பளித்ததுக்கும் நன்றி. உங்கள் நேரத்தை செலவிட்டு எங்களை வந்து பார்க்க வந்ததுக்கும் ரொம்ப நன்றி.
JayeSri, கோவிட்ல நம்ம என்ன பண்ணோம்?
தினேஷ், கோவிட் டைம்ல நம்ம என்ன பண்ணோன்றத சொன்னாங்க.
கோவிட் நேரத்தில் வந்து இப்போ சென்னையில் இருந்த மக்களுக்கு வந்து நிறைய பேருக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்தபோது அங்கே ஹாஸ்பிட்டலில் இருந்த மக்களுக்கு வந்து அங்கே ஒரு தொண்டு நிறுவனம் மூலியமாக வந்து நாங்கள் உணவுலாம் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி இங்கேருந்து பணத்தை வந்து அவங்களுக்கு அனுப்பியிருந்தோம். சென்னை மட்டும் இல்லை, ஒரு கடலூர் பக்கத்துல இருக்க ஒரு கிராமத்துலயும் வந்து அங்க கொஞ்சம் உடம்பு சரியில்லாம இருந்தவங்களுக்கு வந்து உணவுலாம் வாங்கி கொடுங்க அப்படின்னு அங்க இருக்கிற எங்க கான்டாக்ட்ஸ் மூலியமா கேட்டு அதுக்கு கொஞ்சம் உதவி பண்ணியிருந்தோம். ஸோ எங்களால் முடிஞ்சது உடம்பு சரியில்லாதவங்களுக்கு ஓரளவுக்கு கொஞ்சம் பொருளுதவியும் உணவும் அந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வாங்கி கொடுத்தோம்.
அந்த அந்த கோவிட் டைம்ல வெளியில போக மக்களால வெளியில போய் சாப்பாடு அன்றாட சாப்பாடுக்கு வழி இல்லாம இருந்த மக்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமா அவங்க சாப்பாடு டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருந்தாங்க. அவங்கள கான்டாக்ட் பண்ணி அவங்க கிட்ட ஃபண்டு கொடுத்து அவங்க போய் எல்லாத்துக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணாங்க. ஸோ இது வந்து ஜஸ்ட் இது வந்து ஒரு பெருமைக்காக இல்லாட்டினாலும் என் கடமையா பார்த்து தான் இதை வந்து செஞ்சோம். இதில் ஸோ அதெல்லாம் வந்து எங்கள் சைட்லேருந்து giving back to the society அப்படின்னு நான் பார்க்குறோம். இல்லையா தினேஷ்?
ஆமா.
ஓகே.
மிக அருமையான
வேற ஏதாச்சும் கேள்வி இருக்குங்களா?
தம்பி, ஏதாவது கேட்க வேண்டியதா கேளுப்பா. மனம் விட்டு பேசக்கூடிய ஒரு நேரம். நம்ம நீங்களாம் பேசலாம், பேசுறதெல்லாம் பேசலாமா? பெண்கள் நல்லா பேசலாம்.
நீங்க தமிழ் வகுப்புகள்ல கேட்காம மத்தது கேட்குறீங்க, கரெக்டா? இங்க இருக்கிற மக்கள், இங்க இருக்கிற தமிழ் மக்கள் பள்ளிக்கு போகும்போது என்ன படிக்கிறாங்க அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. இன்னொன்று வந்து டச் பள்ளிகள். அதாவது பெல்ஜியம் வந்து 2 பிரிவா இருக்கு. 3 பிரிவா இருக்கு சொல்லப்போனா. பிரசல்ஸ் பிரிவு, இன்னொன்று வந்து பிரெஞ்சு பிரிவு, இன்னொன்று வந்து டச் பிரிவு. இப்போ நீங்க பிரசல்ஸ்க்கு போறீங்கன்னா நீங்க வந்து பிரெஞ்சு பள்ளிகளும் இருக்கும், டச் பள்ளிகளும் இருக்கும். நீங்க வசிக்கிறது வந்து பிரெஞ்சு பிரிவுல இருக்கீங்கன்னா பிரெஞ்சு பள்ளிகள் மட்டும்தான் இருக்கும். டச் பிரிவில் வசிக்கிறீங்கன்னா டச் பள்ளிகள் மட்டும்தான் இருக்கும். ஸோ உங்கள் பிள்ளைகளை வந்து நீங்கள் டச் பிரிவில் வசிக்கும் போது டச் பள்ளிகளில் மட்டும்தான் சேர்க்க முடியும். அப்படி சேர்க்கும்போது இங்கே எப்படின்னா 2.5 வயதுலேருந்து குழந்தைகள் வந்து பள்ளிக்கு போகலாம். ஆனால் அது வந்து அவசியம் கிடையாது. 6 வயதுக்கு மேலே இருந்து தான் அவசியம், முதல் வகுப்புல இருந்து தான் அவசியம். ஸோ 2.5 வயதுலேருந்து அவங்க 6 வயது வரைக்கும் கிண்டர் கார்டன் போகும்போது அவங்களுக்கு இந்த மாதிரி தான் சொல்லித் தருவாங்க. எப்போ இவங்க ஊர் மொழியில அந்த ஏபிசிடிலாம் சொல்லி தருவாங்கன்னா, முதல் வகுப்பு 2ஆம் வகுப்புக்கு அப்புறம் தான் வந்து எழுதவே சொல்லி தருவாங்க. அது வரைக்கும் கிடையாது. நம்ம ஊர்ல வந்து எல்கேஜி யூகேஜில இப்போல்லாம் ரொம்ப எக்ஸ்டென்சிவா ஏபிசிடிலாம் சொல்லித்தர முறையெல்லாம் கிடையாது.
அதே மாதிரி படிப்பதற்கு வந்து நம்ம முறைப்படி ரொம்ப அதிகமான சப்ஜெக்ட்ஸ்லாம் கூட பாடங்கள்லாம் கூட இருக்காது. அதுக்கு மேலதான் ஓரளவுக்கு அடுத்து நீங்க என்ன ஆக போறீங்கன்றதை பொறுத்து தான் வந்து அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் எக்ஸ்டென்சிவா இருக்கும். அது வரைக்கும் வந்து குழந்தைகள் வந்து ஜாலியா போயிட்டு தான் வருவாங்க. புதன்கிழமைனா இங்க ஹாஃப் டே தான். காலையில 8:45 டு 3:30 மணி வரைக்கும் தான் படிப்பு.
நம்ம தமிழ் மொழியை வந்து இலக்கியம், இலக்கணம் அந்த மாதிரி தான் கற்று தர்றாங்களா? இல்லை அதுக்கு வந்து தேர்ந்த ஒரு ஆசிரியர்கள்லாம் அங்கே நீங்கள்
ஆமா, ஆமா. இப்போ நாங்க சொன்ன மாதிரி இந்த தமிழ் வர்ச்சுவல் அகாடமியில கொலாபரேட் பண்ணி பண்ணும்போது அவங்க கொடுக்குற டீச்சர்ஸ்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா குவாலிஃபைட் பிஹெச்டி டீச்சர்ஸ் தான் எல்லாமே.
தர்றாங்களா?
எல்லாமே வந்து தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் ஒர்க் பண்ணுற பிஹெச்டி டீச்சர்ஸ் வந்து இவங்க டிபிஏ மூலயமா கொலாபரேட் பண்ணி அவங்க வந்து மற்ற தமிழ் சங்கங்கள் எங்கெங்கெல்லாம் இருக்காங்களோ அந்த சங்கங்கள் மூலியமா நடக்கிற தமிழ் வகுப்புகளுக்கு அவங்க தான் ஆசிரியர்களாக வராங்க.
அந்த கவர்மெண்ட்
இலக்கணம், இலக்கியம் பத்தி கேட்டீங்க. ஃபர்ஸ்ட் வந்து அடிப்படை நிலையில இருந்து தான் ஆரம்பிக்கிறாங்க. அடிப்படை நிலையில குழந்தைங்களுக்கு வந்து முதல்ல ஆ, இ இருந்து தான் ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் வந்து இலக்கியமும் போறாங்க. கொஞ்சம் அட்வான்ஸ் லெவல்ல போனதுக்கப்புறம் தான் இலக்கியம் லெவல்லாம் இருக்கு. அந்த கோர்ஸ் கரிக்குலம்ல பார்த்தாலே அடிப்படை நிலை, அப்புறம் அகரம், இகரம், உகரம் அப்படின்ற பிரிவுகள்லாம் இருக்கு. உங்க நிலைக்கு ஏத்தபடி அட்வான்ஸ் லெவலும் சொல்லி தராங்க, இலக்கியமும் சொல்லி தராங்க.
அந்த கவர்மெண்ட் வந்து நம்மளுடைய அந்த தமிழ் மொழிக்கு தமிழாசிரியர்களை இல்லை தமிழ் அந்த படிக்கிற அந்த பிள்ளைங்களை எப்படி பார்க்குறாங்க? நம்ம அந்த கவர்மெண்ட் வளர்க்குறாங்களா இல்லை எப்படி என்ன பண்ணுறாங்க?
இந்த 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 கவர்மெண்ட்டுக்கு வந்து ஓகே, இந்த கவர்மெண்ட்டுக்கு வந்து பெல்ஜியம் தமிழ் சங்கம்ன்ற ஒரு அமைப்பு இருக்குன்றது தெரியும்.
ஆதரவு.
ஆனா அந்த அமைப்பு வந்து இந்த தமிழ் கல்வியை வந்து சொல்லி தராங்களா அப்படின்னு அவங்களுக்கு தெரியும்னு கேட்டீங்கன்னா அது ஒரு கேள்விக்குறி தான். இப்போதைக்கு வந்து ஏன்னா வந்து நாங்க வந்து இந்த ஊர் கவர்மெண்ட் அப்ரோச் பண்ணி நாங்க வந்து இந்த மாதிரி தமிழ் சொல்லித்தரோன்ற நிலை வந்து வரல. ஏன்னா நாங்க இது வந்து ஒரு அமைப்பு மூலியமா நாங்களே தான் பண்றோம். பிற்காலத்துல வந்து இப்போ நாங்க வந்து சரி நாங்க இந்த மாதிரிலாம் பண்றோம், எங்க சமூகத்துக்காக நாங்க பண்றோம், இதுக்கு நீங்க ஏதாவது உதவி செய்ய முடியுமா? இல்ல அவங்க வந்து மத்த கலாச்சாரத்தெல்லாம் வரவேற்கிறாங்கன்ற பட்சத்துல அதுக்கு ஒரு பிரிவு இருந்து அதுக்கு யாராவது கான்டாக்ட் பாயிண்ட் ஆஃப் பர்சன் மாதிரி இருந்தாங்கன்னா அடுத்த நிலைக்கு வந்து அதை எடுத்து செல்லலாம். இப்போதைக்கு வந்து நாங்க இப்படிலாம் பண்றோம், தமிழ் வந்து சொல்லித்தரோம் அப்படின்றது வந்து பெல்ஜியம் அரசுக்கோ அரசு சார்ந்த மற்ற அமைப்புக்கோ வந்து தெரியாது.
அதுல நீங்க கேட்ட கேள்வி வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கேள்வி. இப்போ வந்து தமிழர்களோட ஸ்ட்ரென்த்துன்றது பார்த்தீங்கன்னா, பெல்ஜியத்தில் வந்து மேபி 1/50 of the population வேணா அப்படி சொல்லலாம். அவங்க அந்த பாப்புலேஷனில் இன்னும் வந்து ஒரு கணிசமான ஒரு என்ன சொல்றது, தமிழர்களுக்குரிய ஒரு மக்கள் ஒரு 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 நம்பர் ஆஃப் பீப்புள் வந்து கொஞ்சம் கம்மி. அதனாலேயே நம்ம தமிழ் சங்கம் மூலமா நம்ம எவ்வளோ பேர் அந்த தமிழ் சங்கம்ன்ற ஆர்கனைசேஷன் கீழே நிறைய பேரை கொண்டு வருவோமோ, அப்பதான் வந்து அதுக்குரிய ஒரு முக்கியத்துவம் கிடைச்சி நம்மளும் போய் ஆர்கனைசேஷன்ல கவர்மெண்ட் கிட்ட பேச முடியும். இப்போதைக்கு கவர்மெண்ட்டுக்கு தெரியும், ஏன்னா நம்ம ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கிறதுனால பெல்ஜியம் தமிழ் சங்கம்னு ஒரு சங்கம் இருக்கு, அதுல இதெல்லாம் பண்றாங்கன்றது அவங்களுக்கு தெரியும். ஓகேங்களா? ஆனா அடுத்த லெவலுக்கு கொண்டு போறதுக்கு இப்பதான் 2 வருஷம் ஆனதுனால இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும். இன்னும் நாளுன்னு சொல்ல மாட்டேன், சில வருடங்கள் ஆகும். நிறைய மெம்பர்ஸ் இதுல ரெஜிஸ்டர் பண்ணி நிறைய பேர் ஆனதுக்கு அப்புறம் தான் நம்மளும் வந்து அப்படி இத்தனை பேர் இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி போய் மக்கள்கிட்ட இது வந்து பெல்ஜியம் கவர்மெண்ட் கிட்ட மட்டும் வராது, இது வந்து யூரோப்பியன் யூனியன் கிட்டயும் போக முடியும். ஏன்னா இப்ப நம்ம யூரோப்பியன் யூனியன்றது வந்து இந்தியா மாதிரி நீங்க யோசிச்சுக்கலாம். ஒவ்வொரு நாடுமே வந்து நம்ம ஊர் இந்தியால இருக்கிற ஸ்டேட் மாதிரி. ஸோ அவங்க கிட்டயும் இதை கொண்டு போக முடியும். இப்ப கனடால வந்து தமிழ் மொழிக்குன்னு சொல்லி இது பண்றாங்க, சிங்கப்பூர்ல இருக்குன்றதெல்லாம் நம்ம பெல்ஜியம்ல கொண்டு வரணும்னா இன்னும் பல வருடங்கள் ஆகும். அதெல்லாம் தான் எங்களோட குறிக்கோள், எதிர்கால குறிக்கோள்னு கூட சொல்லலாம். எப்படி இதை வந்து கொண்டு வரணும்.
அந்த நாட்டு பிள்ளைங்களை வந்து நீங்க எப்படிங்க சார் இந்த தமிழ் மொழியை வந்து அவங்களுக்கு அந்த ஆர்வத்தோட அவங்கள எப்படி அந்த ஸ்கூலுக்கு வர வைக்கிறீங்க?
அதாவது நம்ம குழந்தைங்களை பத்தி சொல்றீங்க இல்லையா?
நம்ம குழந்தைங்க வந்து தமிழ், நம்ம தமிழர்கள், அதனால வந்து தமிழ் மொழி நம்மளுக்கே தெரியும், அவங்களுக்கு நம்ம கற்று தருவோம்.
அது
இதே இது அந்த நாட்டு பிள்ளைங்களுக்கும் கொஞ்சம் அந்த தமிழ் மொழி ஆர்வம் வரலாம்ல. இப்போ ஒரே ஸ்கூல்ல நம்ம பிள்ளைங்களும் அந்த பிள்ளைங்களும் சேர்ந்து படிக்கும் பொழுது அந்த ஆர்வம் வரலாம்ல. இப்போ அவங்கள நீங்க வந்து தமிழ் மொழி அவங்க வந்திருக்காங்களா? அப்படி அந்த பிள்ளைங்க, அந்த நாட்டு பிள்ளைங்க தமிழ் மொழி படிக்கிறதுக்கு வர்றாங்களா? இல்லை அவங்கள நீங்க எப்படி வர வழைக்கிறீங்க?
நீங்க இருக்கீங்களா தினேஷ்?
இல்ல. இப்போதைக்கு வந்து இந்த நாட்டு பிள்ளைகள் வந்து வரல. ஏன்னா நாங்க வந்து இப்போதைக்கு எங்களோட இந்த கால கட்டத்துக்கான குறிக்கோள் என்னன்னா, நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு நம்ம பிள்ளைங்களுக்கே வந்து ஃபர்ஸ்ட் தமிழ் சொல்லி தரணும் அப்படின்றதுனால இப்போதைக்கு இவங்கள மட்டும்தான் வந்து டார்கெட் பண்ணியிருக்கோம். அதுக்கும் வந்து சில வருடங்கள் ஆகும் தான். இப்போ வந்து ஒரு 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 20 வகுப்புகள் அந்த மாதிரி நடக்குது அப்படின்ற பட்சத்துல ஓரளவுக்கு பெரிய லெவல்ல தெரிய வரும். இப்போ நாங்க பண்றது பார்த்தீங்கன்னா, ஆன்லைன்ல தான் பண்றோம். ஏன்னா டிவியை வந்து தமிழ்நாட்டுல இருக்க பிஎஸ்டி டீச்சர்ஸை இந்த மாதிரி கூகுள் மீட்ல ஆன்லைன்ல தான் எங்களுக்கு வந்து தமிழ் சொல்லி தராங்க தமிழ் பிள்ளைங்களுக்கு. ஸோ இங்க வந்து நாங்கள் ஃபிசிக்கலாக எதுவும் கிளாஸஸ்லாம் இல்லை எங்களுக்கு. அதனால தான் இப்போ நாங்கள் முன்னாடி சொன்ன மாதிரி இப்போ டிவியை வந்து டீச்சர் ட்ரைனிங்கும் வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ நம்ம மக்களே வந்து தமிழ் ஆர்வம் கொண்ட மக்கள் வந்து இந்த மாதிரி டீச்சர் ட்ரைனிங் எடுத்த பிறகு இங்கே வந்து நாங்கள் ஒரு பள்ளிக்கு போயோ இல்லை வந்து வீக்கெண்ட்ஸில் ஏதாவது ஒரு ஹால் மாதிரி எங்கேயாவது புக் பண்ணி அங்கே வந்து பிள்ளைகளை வர வைக்கும் போது இந்த நாட்டு பிள்ளைகளையும் வந்து அப்போ வர வைக்கிறது வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து எங்களோட முழு கவனம் வந்து அடுத்த நம்ம பிள்ளைகளை வந்து எப்படி தமிழ் சொல்லித்தரதுன்றதுல தான் இப்போதைக்கு.
கரெக்ட். நீங்க கேட்கிற கேள்விக்கு வந்து இன்னும் இன்னும் பல வருடங்கள் ஆகும். அதெல்லாம் ஏன்னா இப்போதைக்கு வந்து பிரான்ஸ்ல வந்து பாரிஸ்ல திருவள்ளுவர் சிலையை வச்சிருக்காங்க. ஏன்னா அங்க பிரான்ஸ்ல பாத்தீங்கன்னா இலங்கை தமிழர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட் அங்க. அந்த லெவலுக்கு நாங்க, ஏன்னா அவங்கெல்லாம் வந்து மூணாவது தலைமுறையா இருக்காங்க அங்க இருக்கிறவங்க எல்லாருமே. இப்ப பெல்ஜியமை பொறுத்தவரை முதல் தலைமுறை நாங்க தான். எங்களுக்கு அடுத்ததான் இப்ப அடுத்து எங்க பசங்க வராங்கன்னு வச்சுக்கோங்க. ஸோ இவங்க வந்து அதுக்கு அடுத்து போறதுக்குலாம் எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நாட்கள் ஆகும், வருடங்கள் ஆகும். ஏன்னா இங்க நம்ம சொல்ற மாதிரி ஆல்ரெடி இவங்க பிரெஞ்சு டச்சுன்ற தவிர நம்ம இந்தியர்களே வந்து ஒவ்வொரு மாநிலத்துல இருந்துமே இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடா, ஹிந்தி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதுலயே நிறைய பேர் இருக்காங்க. அதுவும் இல்லாம இப்ப ஜெர்மனில இருந்து இங்க வந்து வேலை பார்க்குறாங்க, ருமேனியால இருந்து இருக்காங்க, உக்ரைன்ல, இது மாதிரி பல நாட்டு மக்களும் இங்க வந்து இருக்கிறாங்க. ஸோ இது வந்து ரொம்ப டைல்யூட் ஆகுது. இதை நம்ம அத சொல்ற மாதிரி அவங்கள ஒரு இன்ட்ரெஸ்ட் உண்டாக்கணும்னா இது ஒரு பெரிய ஆர்கனைசேஷனா வந்து ஒரு கவர்மெண்ட் மூலமா இது பண்ணும்போது அப்ப இது என்னன்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து வரும். இன்னும் அந்த லெவலுக்கு வந்து ஆர்கனைசேஷன் போல. ஆனா அதை நோக்கி தான் எங்களோட பயணம் இருக்கு.
நன்றி.
நமக்கு வந்து அந்த அளவுக்கு வந்து மக்களும் வேணும். இப்போ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா, பிரெஞ்சு, டச் வந்து இவங்களோட மொழி. இத தவிர பார்த்தீங்கன்னா, நெறைய அரபிக் மொழி மக்கள்லாம் இருக்காங்க. அங்க அவங்களுக்கு வந்து அரபிக் கிளாஸஸ்லாம் இவங்களே கவர்மெண்ட் ஆர்கனைசேஷன்லேயே இருக்கும். சில வெப்சைட்ஸ்லாம் அரபிக்லயே வந்து டிரான்ஸ்லேட் ஆகும். ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய மைக்ரன்ட்ஸ் வந்து இந்த அரபிக் மொழி பேசுறவங்க இருக்கிறதுனால வந்து நமக்கு ஸோ இதே மாரி நம்ம தமிழ் மக்களும் ரொம்ப அதிக அளவுல வரும்போது, இந்த மாரிலாம் வந்து கண்டிப்பா நடக்கும்ன்றத நாங்களும் எதிர்பார்க்கிறோம். ஆனா அதுக்கு சில வருடங்கள் ஆகும்.
பல வருடங்கள் சிறப்பு, பல வருடங்கள் ஆகும்.
மிக அருமையான கலந்துரையாடல். மாணவர்களே, நல்லா பார்த்துட்டே இருக்கீங்க.
நாங்கள் வகுப்பறையில் மட்டுமல்ல, அறிவுபூர்வமான கேள்விகளை நாம் அயலகத்தாரிடம் கேட்கக்கூடிய அளவிற்கு நாம் சிந்திக்கக்கூடியவர்கள். நீங்கள் இந்த சிந்தனைக்கு வரணும். கேள்வி நீங்க கேட்கணும், உங்க சார்பாக தான் நாங்கள் கேட்குறோம். நீங்க கேட்டீங்கன்னா நாங்கள் அமைதியாக உட்காந்துருப்போம். பார்த்தீங்களா அவங்க சொன்ன செய்தி? தொண்டு உள்ளம், தமிழனுக்கே உரிய உள்ளம் தொண்டு உள்ளம். கஜா புயல் எங்கேயோ இருக்கிறது, அங்கிருந்து பெல்ஜியத்திலிருந்து நிறைய பண்டு கொடுத்துருக்காங்க. பாரதிதாசன் சொல்லுவார், இமயத்தில் ஒருவன் இருமினானாம், குமரியில் உள்ளவன் மருந்து கொண்டு ஓடினானாம், ஒருவருக்கு வந்ததானே மற்றொன்று என்று கேட்பார். அது மாதிரி எங்கு என்ன துன்பங்கள் ஏற்பட்டால் தான் ஆடாவிட்டாலும் தன் சதையாடும் என்பார்கள். தமிழர்களுக்கு ஒரு துயர் என்றால் ஓடி சென்று உதவக்கூடிய இயக்கமாக தமிழ் சங்கம் இருக்கிறது, பெல்ஜியம் தமிழ் சங்கம் இருக்கிறது. அன்பு மாணவ செல்வங்களே, நான் ஏற்கனவே கூறியது போன்று நம்முடைய முதல்வர் அவர்கள் பல்வேறு பணிகளுக்கிடையே நமக்காக இங்கு வந்திருக்கிறார். ஒரு சில மணித்துளிகள் வாழ்த்துவார். நம்முடைய முதல்வரை பற்றி உங்களுக்கு சின்ன ஒரு அறிமுகம் பண்ணிடுங்கய்யா. கடுமையான உழைப்பாளி. ஏன்னா எங்கள் கல்லூரியில் இருக்கக்கூடிய எல்லாருமே உழைப்பாளிகள் இருந்தாலும் எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக விளங்கக்கூடியவர்கள். கேப்டன். ஒரு கப்பல் சிறந்த திசையை நோக்கி செல்ல வேண்டும் என்றால் நல்ல கேப்டன் வேணும். இவர் உண்மையிலே நமக்கு கேப்டன். காரணம், என்சிசியில் கேப்டனாக இருந்து கொண்டு மாணவர்களுக்கு நன்றாக ட்ரில் எடுத்து ஆசிரியை நெறிப்படுத்தக்கூடியவர். அதே நேரத்தில் சூரியனை போன்று சுழன்று வரக்கூடிய ஸ்ரீனிவாசன் ஐயா, அவர் இந்த மல்டி டைமென்ஷன் என்பார்கள், வெர்சைட்டல் கேரக்டர் என்பார்கள். அந்த மாதிரி கனிவாக இருக்கிற நேரத்தில் கனிவாகவும், துணிவாக இருக்கிற நேரத்தில் துணிவாகவும், பணிவாக இருக்கிற நேரத்தில் பணிவாகவும் இருந்து கொண்டு நம்ம எல்லாம் வழிநடத்தி செல்கிறார். இந்த மாதிரி சொன்னேன், பெல்ஜியம் தமிழ் சங்கத்தோடு நாம் தொடர்பு வைத்துக் கொண்டு பேசலாமா? நல்லா பண்ணுங்கய்யா. மாணவ சமூகத்திற்கு என்னென்ன வகையில் நன்மைகள் ஏற்பட நல்லா செய்யுங்க. மிக குறைந்த காலம் நமக்கு அருமையான இது வந்து நம்முடைய கல்லூரியுடைய இந்த டிஜிட்டல் போர்டு. இப்போ நீங்கள் நாங்கள் பார்க்குறோமே, அது டிஜிட்டல் போர்டு. ஒரு முறை வரைந்துட்டோம்னா அது அப்படியே ரெக்கார்ட் ஆகும். கிட்டத்தட்ட 1000 பக்கங்கள் கூட நமக்கு ஒரே நேரத்தில் ரெக்கார்ட் ஆகும். அந்த மாதிரி போர்டு இருக்கக்கூடிய லாங்குவேஜ் லேப்ல எங்களுக்கென்று அனுமதி கொடுத்து தமிழுக்காக அருந்தொண்டு செய்யக்கூடியவரில் அவரும் ஒருவர். இந்த இனிய தருணத்தில் நம்மை வாழ்த்த வருமாறு அன்போடு நமது முதல்வர்.
Sir,
ஆ வணக்கம் sir.
Ganesh sir and Dinesh sir, முதல்ல உங்கள் இருவருக்கும் வந்து பெரிய வணக்கம் சார். ஏன்னா கேட்ட உடனே எங்களுடைய கல்லூரி மாணவர்களோட கலந்துரையாடலுக்கு ஒப்புக்கொண்டமைக்கு முதற்கண் நன்றி சார். இது ஒரு அருமையான தருணம். எங்கிருந்தாலும் தமிழ் வந்து மங்காத ஒளியுடன் இருக்கும் என்பதற்கு இந்த தருணம் ஒரு உதாரணம்.
எவ்வளவு வேறுபாடு இருந்தாலும் மொழியால் நாம் எப்பொழுதும் ஒன்று கூட முடியும் என்பதற்கு தமிழ் மொழி மட்டுமே ஒரு சான்று. எத்தனையோ மொழி பேசுறவங்க இருக்காங்க, உங்களுக்கே இப்போ எக்ஸ்பீரியன்ஸ் ஆயிருக்கும், எவ்வளவோ நாடுகள்ல இருக்காங்க. ஆனா அவங்கெல்லாம் இப்போ நீங்களே சொன்னீங்க, உக்ரைன்ல இருந்து வந்திருக்காங்க, எவ்வளவோ நாடுகள்ல இருந்து இங்க வந்து ஒர்க் பண்றாங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் அந்த மொழி பற்று இருக்கா, அல்லது அந்த நாட்டு மொழியை கத்துக்கிட்டு மாறிடுறாங்களா? இதெல்லாம் நம்ம உற்று நோக்க வேண்டிய விஷயம். ஆனா நம்ம பார்த்தீங்கன்னா எத்தனையோ நாடுகள்ல வந்து தமிழர்கள் இருக்காங்க. அமெரிக்கா போன்ற நாடுகள்ல, இது இல்லாம ஐரோப்பா கண்டத்துல எல்லா நாடுகள்லையும் தமிழர்கள் இருக்காங்க. எங்க இருந்தாலும் தமிழர்கள் அனைவரும் எல்லா காலங்கள்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு தமிழ் சங்கம் அமைத்து அந்தந்த நாடுகள்ல தங்களுடைய வாரிசுகளுக்கு மட்டும் இல்லாமல் மேற்கொண்டு அடுத்து எதிர்காலத்துல வருகின்ற மாணவர்களுக்கும் பார்த்தீங்கன்னா தமிழை சொல்லித் தர்றாங்க. இது ஒரு சிறந்த பண்பு, இது தமிழர்களுக்கே உரியதானது. அதனால அந்த ஒரு ஒரு அருமையான ஒரு பணியை வந்து நீங்க எடுத்து செய்யறதுக்கு இந்த முத்தமிழ் வளர்த்த மதுரையிலிருந்து பெல்ஜியம் தமிழ் சங்கத்திற்கு நான் தலை வணங்குறேன். என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறேன். சௌராஷ்டிரா கல்லூரி வந்து உங்களை பெருமையாக பார்க்குது சார். பொதுவாக ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பொன்னாடை போத்துறது, மரியாதை செலுத்துறது இதெல்லாம் செய்வோம். ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் டிஜிட்டலாக இருக்கிறனால நான் வந்து உங்களை வணங்கி எங்களுடைய மரியாதையை வந்து உங்களுக்கு செலுத்துகிறேன்.
ரொம்ப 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 நன்றி சார். ரொம்ப நன்றி.
எங்களுடைய மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பேராசிரியர் வேந்திரன் ஐயா அவர்கள் சொன்ன மாதிரி ரொம்ப அருமையான மாணவர்கள்.
வணக்கம்.
பொதுவாகவே இந்த மதுரை மண்ணில் சேர்ந்த மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமான அறிவாற்றல் உள்ள மாணவர்கள். அதே நேரத்தில் எல்லா விஷயங்களையுமே வேகமாக கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிற மாணவர்கள். இப்போ நம்ம தமிழாசிரியர் வந்து பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்திக்கிட்டே இருக்காங்க. தமிழ் சார்ந்த வகுப்புகள், இலக்கியங்கள், கட்டுரை போட்டிகள், இதை தொடர்ந்து இந்த கிட்டத்தட்ட கடந்த ஒரு 5 ஆண்டுகளாக தமிழ்நாடு அரசு பல்வேறு போட்டிகளை நடத்துது பல காரணத்திற்காக. அந்த எல்லா போட்டிகள்லையும் நம்மளுடைய மாணவர்கள் வந்து பங்கேற்று பரிசு வாங்கியிருக்காங்க. தமிழ் சார்ந்த போட்டிகளில் வந்து பங்கேற்று பரிசு வாங்குவதில் எங்களுடைய கல்லூரி வந்து ஒரு முக்கியமான கல்லூரியாக மதுரை மாநகரில் இருக்கின்றது என்பதை தங்களிடத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கு இந்த மாணவர்கள் தான் அவங்களுடைய முன்னெடுப்பு, அவங்களுடைய ஈடுபாடு, அதை வந்து நான் ரொம்ப ரொம்ப பெருமையாக நினைக்கிறேன், பாராட்டுறேன் சார். இது போன்ற நிகழ்வு வந்து தொடர்ந்து நடக்கணும் அப்படின்றது என்னோட ஒரு பெரிய ஆசை சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இது ஒரு ஒரு முதல் முன்னெடுப்பு. ஆனால் தொடர்ந்து வந்து நம்ம ஒரு டைஅப்ல இருக்கணும். நம்ம தொடர்ந்து வந்து இதுக்கான பணியை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். எவ்வளவோ நிகழ்ச்சிகள் நடத்துகிறோம். அந்த நிகழ்ச்சிகள் வந்து உங்களுடைய தமிழ் சங்கம் மூலமாக அங்கே இருக்கின்ற குழந்தைகளுக்கும் அது சேரணும், அவங்களும் அந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் பார்க்கணும். ஒரு கல்லூரியில இன்னைக்கு தமிழ் சார்ந்த பாடம் எப்படி இருக்கு, தமிழ் சார்ந்த ஒரு நிகழ்ச்சி எப்படி நடக்குது, ஒரு மாணவர்களுக்கு ஒரு செமினார் கான்ஃபரன்ஸ் கொடுக்குறோம்னா எப்படி டிஸ்கஸ் பண்றோம், என்னெல்லாம் பார்க்குறோம் அப்படின்றது அங்கே இருக்கிற குழந்தைகளுக்கும் தெரியணும். ஒருவேளை அந்த குழந்தைகள் இங்கே நடக்கிற நடைமுறைகளை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால நம்ம எதிர்காலத்தில் வந்து பெல்ஜியம் தமிழ் சங்கமும் சௌராஷ்டிரா கல்லூரியும் இணைந்து பல்வேறு நிகழ்ச்சிகளில் வந்து நம்ம தொடர்ந்து இணைந்து செயலாற்றணும்னு இந்த தருணத்தில் உங்ககிட்ட கேட்டுக்கிறேன் சார்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இதை நீங்கள் ஒரு எங்களுடைய வேண்டுகோளாக எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் ஃபர்தராக வந்து மூவ் பண்ணி கொடுங்க சார். எங்களுடைய தமிழ் துறை வந்து உங்களோட சேர்ந்து பணியாற்றுவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஸோ அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து அங்கே இருக்கிற மாணவர்களும் இங்கேயும் தமிழ் சார்ந்த விஷயங்கள் அது சார்ந்த ஒரு முன்னெடுப்பை வந்து நம்ம எடுக்கணும்னு கேட்டுக்கிறேன் சார். பொதுவாகவே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம மொழியில பேசும்போது கிடைக்கின்ற ஒரு சந்தோஷம்.
சுற்றி வர நினைக்கிறேன் முன்னாடி உட்காந்து இப்படி.
ஆமா.
நீங்க அங்க இருக்கீங்க, always you are talking in English, we know. அது ஒரு காமன் லாங்குவேஜ், அதனால அதை பேசிக்கிட்டு இருக்க வேண்டிய கட்டாயம். It is because of your job. But at the same time when we are returning back to home and talking in our mother tongue, நம்ம வந்து நம்மளுடைய மொழியில பேசும்போது அப்பா வீட்டுக்கு வந்துட்டேன், அப்பா வாங்க அப்படின்னு குழந்தைங்க கூப்பிடும்போது கிடைக்கின்ற மகிழ்ச்சி பார்த்தீங்கன்னா வெளியில உங்களுக்கு கிடைச்ச துன்பத்துக்கெல்லாம் ஒரு மருந்தா இருந்திருக்கும். ஸோ அதனால நம்ம மொழி வந்து ஒரு அருமையான மொழி, அது எல்லாமே கொடுக்குது சார், எல்லா விஷயத்தையும் கொடுக்குது.
கரெக்ட். ஆமா.
ஸோ ஒரு சிறந்த மொழியா இருக்குது. இந்த மொழி வந்து என்னைக்குமே வந்து ஒரு அணையா விளக்கா இருக்கும், யாருமே அணைக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளவு தொன்மையான மொழி.
ஆமா.
மொழியை பத்தி சொல்லணும்னா ஒரே ஒரு விஷயம் சொல்றேன் சார். நம்ம மொழியில வந்து பாத்தீங்கன்னா உணர்வு இருக்கு. தமிழ் மொழி ஏன் இவ்வளவு வருடங்கள் வந்து தலை தோங்கி நிக்குது அப்படின்னா நம்ம மொழியில வந்து ஒரு உணர்வு இருக்கு. எந்த வார்த்தை தமிழ்ல நீங்க உச்சரித்தாலும் அது வந்து உணர்வோடு இருக்கும், அது வந்து நம்ம மனதுல கலந்து இருக்கும். நீங்க எந்த வார்த்தையை வேணா சொல்லி பார்க்கலாம். உணவுன்னு சொன்னா கூட வந்து உணவு அந்த வார்த்தையை சொல்லும் பொழுதே வந்து உணர்வோட அந்த உணவுடைய டேஸ்டும் ஏதோ ஒரு உணர்வு, ஒரு உணவு பத்தி நமக்கு ஒரு மைண்ட்ல தோணும். அப்போ உணர்வோட கலந்த ஒரு மொழி. அது மட்டும் இல்லாம இசையோட கலந்த மொழி. நீங்க தமிழ் மொழியை பேசும்போதே பாத்தீங்கன்னா அதோட டிப்தாங்ஸ் வந்து நம்மளை அப்படியே நல்லா கொண்டு போகும் சார். நீங்க பேசும்போது ஒரு சிறந்த தமிழ் ஆசிரியர் அப்படியே தொடர்ந்து பேசிக்கிட்டே போறாங்கன்னா அவங்க பேசும் பொழுதே அந்த மொழி வந்து நம்மளை ஈர்க்குது சார். அதனாலதான் தமிழ்நாட்டுல நிறைய அறிஞர்கள் வந்து இன்னைக்கு வரைக்கும் நம்மளுடைய மனதுல இருக்காங்க. பாரதியார் பேசும் பொழுது அவருடைய எழுச்சி நமக்கு புரிஞ்சதுக்கு காரணம் அவர் தமிழ்ல பேசுனனாலதான். அவர் சமகாலத்துல இருந்த எத்தனையோ கவிஞர்கள் வந்து பெரிய அளவுல போற்றப்படல, அந்தந்த மாநிலத்துல இருக்கிற மக்களே அவங்களை இப்ப நினைக்கல. ஆனா எந்த காலத்திலையும் பேசினாலும் மொழியை பத்தி பேசினா பாரதியை பத்தி நம்ம ஏன் பேசுறோம்னா அவர் தமிழ்ல பேசி கவிதைகளை சொன்னனால. ஏன்னா அந்த இசையோட கலந்த மொழி. பேச்சே வந்து பாத்தீங்கன்னா ஒரு இசையா தான் இருக்கும். அதனால அது இன்னைக்கு வரைக்கும் நிக்குது சார். ஸோ இப்படி ஒரு அருமையான மொழி, அந்த மொழி இருக்கிற இடத்துல நம்ம பிறந்திருக்கோம், அந்த மொழியை நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த மொழி சம்பந்தப்பட்ட ஒரு கலந்துரையாடல் இன்னைக்கு எங்கள் கல்லூரியில நடக்குது. அதுவும் பெல்ஜியம் தமிழ் சங்கத்தோட நடக்குது அப்படின்னு சொல்லும்போது மிக மிக பெருமையா நினைக்கிறேன் சார். இந்த பணி மீண்டும் தொடரணும், நம்ம இணைந்து பல வேலைகளை செய்யணும்னு உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இந்த நிகழ்ச்சிக்கு நீங்க முழு ஒத்துழைப்பு கொடுத்ததுக்கு எங்களுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். சௌராஷ்டிரா கல்லூரியின் சார்பாக சௌராஷ்டிரா கல்லூரியின் தாளாளர் மரியாதைக்குரிய செயலர் திரு TR Kumaresh அவர்கள், அவங்க பார்த்தீங்கன்னா மாணவர்களுக்கு என்னென்னலாம் வேணும் அதெல்லாம் செய்யுங்க, அதுதான் அவங்களுடைய ஆசை. அவங்களுடைய மோட்டிவேஷன்னால நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏ கிரேடு கல்லூரியாக மாறி இருக்கோம்.
25 வருஷம் போயிடுச்சு.
கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒரு 3 சைக்கிளில் வந்து நாங்கள்.